வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செய்த தவறுகளே துன்பமாக முளைக்கின்றன என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஊழ்வினையாம் கருவமைப்பு பதிவும் பின்னும் உருவெடுத்த பின்வினைகள் பதிவும் கூடி வாழ்வினிலே ஒவ்வொருவர் தன்மையாக வளம் பெற்று தேவை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தாழ்வு உயர்வு எனும் எண்ணம் செய்கையாக தலைக்கும் புகுவினை என்ற எழுச்சி இது இயல்பிறப்பும் எவ்வினையும் தொடரும் ஒத்து எழும் அமைதி இன்பம் துன்பம் இயற்கை நியதி என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்புவினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்புக்கொள்வோம் வினைப்போக்கும் மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூற்றுதலுக்கும் மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்காங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? செய்த தவறுகளே துன்பமாக முளைக்கின்றன என்று சுவாமிஜி நமக்கு நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி என்ன சொல்றாங்க? நம்முடைய துன்பமா வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் நாம செய்ததா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா நம்முடைய தாய் தந்தை அப்பா அம்மா அவங்க வழி வந்த அந்த துன்பங்கள், நம் தாய் தாய் தந்தையினுடைய அவங்க அப்பா அம்மா அவங்க முன்னோர்கள் செய்த அந்த பதிவு எல்லாமே சேர்ந்து நம்முடைய கருமையத்தில் அது பதிந்திருக்கிறது. அந்த பதிந்த பதிவுகள் நம்முடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல அந்த பதிவுகள் வெளியேறி நமக்கு அவ்வப்போது துன்பங்களாக வருகிறது என்பதை புரிந்து கொள்ளணும். இதுதான் இறை உண்மை. நம்ம வரக்கூடிய அந்த துன்பங்களை சாமிஜியினுடைய தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து வரக்கூடிய அத்தனை துன்பங்களையும் நீக்குவதற்கு தான் இந்த மனித பிறப்பு கிடைச்சிருக்கு. சுவாமி சொல்லுவாங்க, தூயவனை தேர்ந்தாட்டி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்வு செய்வாய். உன்னுடைய துன்பத்தை போக்கிக் கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலையில உன்னுடைய கடமையை நீ தேர்ந்தெடுத்து கொள்ளணும். இந்த வாழ்க்கை தான் சிறப்பானதொரு வாழ்க்கை. ஒரு உதாரணம், ஒரு ஆன விதை அளவுல சிறு விதை, அந்த விதை முளைத்து வரும்போது அந்த தாய் மரத்தினுடைய முழு அமைப்பும் அந்த ஆழம் விதை துளி விதையில காந்த சக்தியாக பதிந்திருக்குது. அது மண்ணுல புதைந்து அது முளையிட்டு வரும்போது அந்த தாய் மரத்தை போன்றே வளருகிறது. இன்னொன்று என்னன்னா, அந்த சூழ்நிலை, அந்த தாய் மரத்தினுடைய அந்த மண், இது முளையிட்டு வரக்கூடிய அந்த இடத்துல உள்ள அந்த மண், வித்து, நிலம், உரம், தண்ணீர் காவல்கேற்ப விளைவு தரும் என்று சாமிஜி ஒரு பாடல்ல கவிதை வரிகள்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆழ விதை முதைத்து வரும்போது அந்த தாய் மரத்தினுடைய அமைப்பு இருக்கும். அதே போல அங்கு அந்த விதைக்கு கிடைக்கக்கூடிய அந்த மண்ணினுடைய அமைப்பு, உரம், பாதுகாப்பு, அதுக்கு ஏற்ற ஒரு நீர் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதனுடைய வளர்ச்சி இருக்கும். இது ஒரு விதை மூலமாக உருவாக்கக்கூடிய அந்த செடி, கொடி, மரம், இதெல்லாமே இயற்கை. இது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். நாம நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய பதிவு என்ற ஒரு பதிவு இருக்கு. அந்த பதிவு முன்னோர்கள் கொடுத்த பதிவு, அது சஞ்சித பதிவு, சங்கிலி தொடராக வந்த பதிவு. பிறந்த நாள் முதற்கொண்டு நம்முடைய மூளை செல் கட்டப்படுது. மூளை செல் கட்டப்படும் வரை நமக்கு உணர்வு தெரியறதில்ல. நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தால் அழுது அதன் மூலமாக தெரிவித்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மூளை செல் கட்டி முடித்ததற்கு பிறகு ஒவ்வொரு உணர்வு தெரிகிற நாள் முதல் கொண்டு மேற்பதிவாக ஒரு பதிவை நம்முடைய பதிவுல கருமையத்தில் பதிந்து கொண்டே இருக்கு. அது பிறந்த பதிவு, பிரார்த்த பதிவு. இந்த சஞ்சிதம், பிரார்த்தம் என்ற அந்த இரண்டு பதிவுகளின் அடிப்படையில் தான் தான் குடும்பம், சுற்றம், ஓர் உலகு என்ற இந்த ஐவகை அமைப்பிலிருந்து நமக்கு ஏற்படக்கூடிய இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு எல்லாமே துன்பம் தரத்தக்க பதிவுகளை சாமிஜியினுடைய தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ்ந்து நம்முடைய பதிவுகளை நீக்கிக் கொண்டு நாமே இறைவன், எல்லாரும் இறைவனாக இருக்கிறோம் என்ற அந்த பேருண்மையை, அகக்காட்சியை நாம் உணர்ந்து வாழ்வதுதான் அந்த மனித பிறப்பினுடைய சிறப்பு என்று சொல்லி சுவாமிஜி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? செய்த தவறுகளே துன்பமாக முளைக்கின்றன என்று சொல்லி சொல்றாங்க. இதை உணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.